Madurai special தண்ணி சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுருக்கோம், அது காயட்டும். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய் கீறி போடுங்க, இல்லைன்னா உடச்சி போடுங்க, இல்லைன்னா தெறிக்கும். பச்சை மிளகா, பூண்டு, நீங்கள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரமாகவே இருக்கணும் இந்த சட்னி. காரம் இல்லைன்னா நல்லாவே இருக்காது. ஏன்னா வெங்காயம் இனிக்கும், அதனால் காரம் வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எதுனாலும் சரி போட்டு அதை வதக்கிக்கலாம். கண்ணாடி பதமாக வதக்கணும். ரொம்ப வதக்கினா சட்னி கலர் மாறிடும், டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வதக்கியாச்சு, மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம், அதையும் கொட்டிக்கலாம். கொஞ்சம் உப்பு. இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி அளவு தான் அரைக்கணும், திரள் திரளாக இருக்கணும். நைஸாக இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் பதத்தில் அரைக்கணும். இப்போ அதுக்கு தாளிச்சுக்கலாம். அதே ஃபேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே இருக்கணும். அது இட்லி மேலே நிறைய ஊற்றி சாப்பிடணும். அதனால் தண்ணியாகவே வச்சுக்குவோம், தண்ணி சட்னி. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, 2 வத்தல் முழுசாகவே சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை அது பொரியட்டும். பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்னு வதக்கி விட்டுக்கலாம். அது ரொம்ப தீயக்கூடாது, போதும். இந்த பதத்தில் தாளித்து விட்டுறலாம். கடுகு மட்டும் பொரிஞ்சால் போதும். இப்போ சட்னியில் கொட்டிக்கலாம். இப்போ தண்ணி சட்னி ரெடி. இப்போ அந்த சட்னியை ஊற்றி இட்லியை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். இட்லி மேலே நிறையா சட்னியை ஊற்றலாம். இது நிறையாவே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இது இந்த சட்னி தேங்காய் போட்ட மாதிரியே இருக்கும், தேங்காய் இல்லாத மாதிரியே யாரும் சொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.